செப்டம்பர் பதினேழு இந்த மாசம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, கிட்டத்தட்ட எழுபத்தாறு ஆண்டுகள் திமுக கட்சி உருவாகி. நேற்று பிறந்த கட்சி, ஒன்றரை வயசு தான் ஆகுது TVK தமிழக வெற்றி கழகம். அந்த கட்சியை பார்த்து பயப்படுது, நடுங்குது. அந்த பயம் இருக்கணும் சாரே, அந்த பயம் இருக்கணும். நமக்கு என்னமோ போட்டி
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு TVK, இன்னொன்னு DMK.
திமுக தான் அப்படின்னு தலைவர் சொல்லிட்டாரு. நடுவுல சீமான் சீமான் உருட்ட பழகிட்டாரு. சாட்டேன்னு ஒரு கூமுட்டை பேசுது. எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் சண்டையே, நீங்கெல்லாம் திமுகவுக்கு பெரிய மேட்ரே கிடையாது, கையில் அடிச்சு நசுக்கி சட்னி ஆக்கி நக்கிட்டு போயிடுவானுங்க. இங்க ரியல் சண்டை நடக்குது திமுகவுக்கும் தவெகவுக்கும். நீங்க அப்படி ஓரமா போய் விளையாடுங்க. உங்களுக்கு நாங்க என்டர்டைன்மெண்ட்டா? இத்தனை ஆண்டுகளா இருக்க மொத்த கட்சிக்கும் நீங்க தாண்டா என்டர்டைன்மெண்ட்டு. இவங்க கேப் இல்லாம பேசினா போதுமா? பொய்யெல்லாம் உண்மையாயிடுமா? உங்க கதறல் சத்தம் பத்தல, இன்னும் சத்தமா எதிர்கொள்ள நாங்க தயாரா இருக்கோம். வாங்கின ஆறு சதவீதம் ஓட்டு கூட, ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம் ஓட்டு கூட இனிமே உங்களுக்கு கிடைக்க போறது இல்லை. அந்த சத்தம் கதறல் சத்தமா மாறிட்டு இருக்கு. தளபதி ஒரு சினிமா நடிகன், அதனால கூட்டம் கூடுது அப்படின்னு பேசிட்டு திரியிறானுங்க. பேசிட்டு திரியிறவன்லாம் இந்த நாட்டோட தியாகிகள். கூட்டத்தை கூட்டி உண்டியல் குழுக்குறானுங்க. இந்த சர்க்கஸ்லாம் நடக்குமே, வித்தை காட்டி வசூல் பண்றாங்களே அந்த மாதிரி. இதுல இவர் ஒரு பக்கம்.
முதலீடுகளை ஈர்க்கச் சென்ற முதலமைச்சரா மட்டும் இல்ல, பெரியாரின் பேரனா, திராவிட இயக்கத்தை சார்ந்த தலைவரா, சுயமரியாதை உள்ள ஒரு தமிழனா.
முதலீடு இருக்க சென்ற முதலமைச்சரா மட்டும் இல்ல, பெரியாரின் பேரனா, திராவிட இயக்கத்தின் தலைவனா, கொடுமை இதையே பார்த்து தான் படிக்கிறார் நம்ம திராவிட மாடல் நாயகன். விமர்சனம் பண்றவனுங்க கண்ணுங்கள்லாம் இப்ப எங்க கொண்டு போய் வச்சிருக்கானுங்கன்னு தெரியல. இதெல்லாம் தெரியாது. இதுல வேற இவரை நாம விமர்சிக்கிறோமா? மக்கள் எல்லாம் முட்டாள் இல்ல, நீங்க ஊதுற மகுடிக்கு ஆடுற பாம்புங்கன்னு நினைச்சீங்களா? முதலீடுகளை ஈர்க்க சென்ற நீங்க டூர் போற மாதிரி உடன் உங்க மனைவியை அழைத்து செல்வது எதனால? குடும்ப அரசியல்னா அப்படிதான் இருக்கும் போல. இத்தனை ஆண்டுகளா ஆண்ட கட்சிகள் அத்தனை பேரையும் கொள்ளையடிச்ச சொத்தை மொத்தத்தையும் புடுங்கி இவங்க எல்லாத்தையும் கட்டட வேலைக்கு அனுப்பணும், கல்லு மண்ணு சுமக்க வைக்கணும், பொது கழிப்பிடத்தை யூஸ் பண்ண வைக்கணும். அப்போதான் வளர்ச்சின்னு பேசுற இவங்க வாயில வசம்பு வச்சு தேய்ச்ச மாதிரி இருக்கும். இத்தனை ஆண்டுகளா சாதனை சாதனைன்னு பேசிட்டு தெரியுதுங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த நாட்டோட அவலம் புரியணும், மக்களோட கஷ்டம் புரியணும். குடும்ப ஆட்சி.
தன் குடும்பத்துக்கு மட்டும் இந்த தமிழ்நாட்டையே பத்திரப்பதிவு பண்ணிட்டாங்க. தாத்தா முன்னாள் முதல்வர், பையன் இன்னாள் முதல்வர், பேரன் துணை முதல்வர், கொள்ளு பேரனுக்கு இப்போ ரெட் ஜெயண்ட் நிறுவனம். திமுக ஊப்பிக்கல். அடுத்து அவங்க குடும்பத்துல யாரா இருந்தாங்கன்னா குண்டி கழுவும் ரெடியா இருப்பாங்க. இது இந்த நாட்டோட சாபக்கேடு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மன்னராட்சி முடிந்து உண்மையான மக்களாட்சி தொடங்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நெடுந்தூர பயணம் என் கூட கை கோர்த்து பயணிக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சீக்கிரம் பார்க்கலாம். பை.